திருப்தியா இருந்துச்சான்னு கேட்டேன். இப்பதான் போடிச்சேன்ல, ரோமர் பதினாலு இருபத்தஞ்சு. விசுவாசம் இல்லாமல் பாடுகிறவன், விசுவாசம் இல்லாமல் கை தட்டுகிறவன், புரியவே இல்லை. அநியாயமா இல்லை உங்களுக்கெல்லாம் அதெல்லாம்? இந்த வயசுல நீங்க எப்படி இருப்பீங்க உங்களுக்கு தெரியல. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நேற்று அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்றாரு, எண்பது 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 வயசு அவருக்கு இப்போ எண்பது வயசா. இந்த ஒரு மாசத்துக்குள்ள முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பிரசங்கம் பண்ணியிருக்கிறாராம். இந்த வருஷத்துல இந்த பத்து மாதங்களுக்குள்ள முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பிரசங்கம் பண்ணியிருக்கிறாராம். எண்பது வயசு, சத்தம் போட்டு பேசுறாரு, கரங்களை உயர்த்தி. இச்சகம் பேசும் புகழ் முன்னே
நாவுகள் என்னை காப்பவரே, நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே.
நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே.
இச்சகம்
பேசும்
நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே, நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே.
என் நம்புங்க, என்னை காக்கிறவர் அவர்தான். துரோகங்கள் நிறைந்த பூமியிலே துணை நின்று காப்பவரே, தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசரே, என்னை என்றும் என்னை என்றும் காப்பவரே, தெவிட்டாமல்
துரோகங்கள் நிறைந்த துணை நின்று காப்பவரே, தெவிட்டாமல் நேசிக்கும் என் என்னை என்று காப்பவரே, தெவிட்டாமல் நேசிக்கும் என் நேசரே, என்னை காப்பவரே.
என்னை என்றும் காப்பவரே, அடைக்கலமே.
மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு
ஆமென். ஆராதனை ஆராதனை உமக்கு
ஆராதனை, என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை.
ஆராதனை. கவனிங்க, போதாதே. என்னங்க சத்தமா சொல்லுங்க.
போதாதே, போதாதே.
திரையில் பாருங்கள். உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் உலகம் அல்ல, உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் ஆண்டவர் மட்டும்தான். Can you put that word? கவனிங்க, இன்றைய உன்னுடைய எல்லா தேவைகளுக்கும், எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய எல்லா தேவைகளுக்கும் ஏற்கனவே பதில் வைத்திருக்கிறார். எல்லாம் கரங்க சொல்லுங்க, தேவனே, you got the